வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, சித்தகுரு கொடுத்த ஒரு சின்ன டிப் தான் இது. இது பேசிகிட்டு இருக்கும்போது அவர் நிறைய டிப்ஸ் கொடுப்பாரு. அதெல்லாம் தான் நான் உங்களோட பகிர்ந்துக்கிட்டு இருக்கேன் ஒவ்வொன்றும். ஸோ இது என்ன டிப் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆன்மீகவாதிகளுக்கு, நம்ம சாமி கும்பிடுறோம் அப்படின்றவங்களுக்கு வந்து சனீஸ்வரன் பிடியிலிருந்து விலகவும், இல்லை நான் சாமியெல்லாம் கும்பிட மாட்டேன் அதர் ரிலிஜியன் அப்படின்றவங்களுக்கு வந்து கப நோய்கள் இருக்கும் இல்லையா, கபம் சம்மந்தப்பட்ட நோய்களிலிருந்து விடுபடவும். ஸோ ஒரு பக்கம் வந்து சனீஸ்வரனை நம்புகிறவங்களுக்கு வந்து, கடவுளை நம்புகிறவங்களுக்கு வந்து சனீஸ்வரன் பிடியிலிருந்து விடுபட, இன்னொரு பக்கம் நான் கடவுளெல்லாம் நம்ப மாட்டேன் அப்படின்றவங்களுக்கு வந்து என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, கப நோயிலிருந்து, மருத்துவ ரீதியாக கப நோயிலிருந்து விடுபட, இந்த ரெண்டுத்துக்கும் உண்டான ஒரு பரிகாரம். ரொம்ப சிம்பிள் தான் இது. நோயிலிருந்து விடுபடவும் நம்ம செஞ்சுக்கலாம், கடவுளை நம்புறதா இருந்தால் நீங்கள் அந்த மாதிரியும் செஞ்சுக்கலாம். எது செஞ்சாலும் நீங்கள் மனசில் என்ன நினைக்கிறீங்களோ அதான். கடவுளேன்னு நினச்சா கடவுளே, இல்லை இறையேன்னு நினச்சா இறை, இல்லை வந்து ஆண்டவரேன்னு நினச்சா ஆண்டவர், எது வேணால் நீங்கள் நினச்சிக்கலாம். ஆனால் கப நோய் இருந்தால் கப நோய்க்கு வந்து இருக்கிறவங்களுக்கு அது சரியாக போகும். அதனால் ஈஸியான பரிகாரம் தான். இதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, கருப்பு எள்ளு வேணும். இந்த கருப்பு எள்ளை வந்து 3 வகையாக பிரிக்கணும். என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஒன்று வந்து எள்ளு, எள்ளு ஒரு ஸ்பூன், எள்ளு எண்ணெய் எடுத்துருக்கோம் இல்லையா, பியோர் எண்ணெய் வேணும் இதுக்கு, பியோர் எண்ணெய், எள்ளு எண்ணெய், அது ஒரு ஸ்பூன். மூணாவது வந்து எள்ளை எரித்த சாம்பல். இது எப்படி செய்முறை அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு ஸ்பூன் எள்ளு வச்சுக்கோங்க, ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க, ஒரு ஸ்பூன் எள்ளை வந்து நல்லா இடிச்சுக்கோங்க, இல்லைன்னா மிக்சியில் போட்டுக்கோங்க, இல்லைன்னா கொஞ்சம் எள்ளு எடுத்து மிக்சியில் போட்டு அரைச்சிடுங்க. அந்த அரைச்ச பவுடரை வந்து என்ன பண்ணுறீங்கன்னா, ஒரு உருண்டை, ஒரு ஸ்பூனை வந்து உருண்டையாக்குன அளவுக்கு, ஒரு பெரிய ஸ்பூன் வச்சுக்கோங்களேன். அது வந்து பெருசாக கணக்கு ஒன்றும் கிடையாது, நீங்கள் கொஞ்சம் அதிகமாக வச்சாலும் குறைச்சலாக வச்சாலும் தவறு கிடையாது. அதை வந்து எள்ளை வந்து மிக்சியில் அரைச்சிட்டு ஒரு உருண்டை மாதிரி பண்ணிக்கோங்க. சின்னதாக உருண்டை மாதிரி பண்ணிக்கிட்டு என்ன பண்ணணும்னா, வெரைட்டி இருக்கு இல்லையா, அந்த வெரைட்டியை வந்து மேலே ஒன்று, மத்தியில் இந்த உருண்டை, அதுக்கு மேலே ஒன்று, கீழே ஒன்று, மத்தியில் இந்த உருண்டை, அதுக்கு மேலே ஒரு வரட்டி, இது மூணுத்தையும் வச்சுட்டு இந்த வரட்டியை கொளுத்தணும். கொளுத்தும் போது ரெண்டு வரட்டியும் எரிஞ்சிடும் இல்லைங்களா. எரியும் போது மத்தியில் உள்ள அந்த எள்ளு வச்சுருக்கோம்ல, அது வந்து சாம்பல் ஆகிடுமா.
அது சாம்பல் ஆயிடுச்சுன்னா அந்த இது தனித்தனியாக இது போயிடும். அந்த எள்ளு உருண்டை மாதிரி உருட்டி வச்சுருக்கோம் இல்லையா, அதனால நம்மளுக்கு தெரியும். அதை ஜாகிரதையாக எடுத்து வச்சுக்கணும் நம்ம அந்த சாம்பலை. இப்போ இந்த சாம்பலை வந்து மொத்தமாக நீங்கள் எள்ளு எடுத்து வச்சுக்கோங்க. எடுத்து வச்சுட்டு ஒரு ஸ்பூன் சாம்பல் கலந்துக்கோங்க. அப்படி கலந்துக்கோங்க. இல்லைன்னா ஒவ்வொரு வாட்டியும் எரிக்கிறதுக்கு கஷ்டம். அதனால் வந்து கொஞ்சம் பெருசாக வந்து உருண்டை மாதிரி பண்ணி வச்சுடுங்க. பண்ணி வச்சுட்டு அதிலிருந்து வந்து ஒரு ஸ்பூன் நார்மல் கருப்பு எள்ளு, ஒரு ஸ்பூன் எள்ளு எண்ணெய், ஒரு ஸ்பூன் வந்து இந்த எள்ளு சாம்பல், மூணுத்தையுமே கலந்து, எண்ணெய் இருக்கிறதுனால மூணுமே கலந்து ஒரு உருண்டையாக பண்ணிடணும். நம்ம சாம்பல், எள்ளு, எள்ளு எண்ணெய் மூணையும் கலந்து ஒரு உருண்டையாக பண்ணிவிடுங்க. பண்ணிவிட்டு என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, சாட்டர்டே அன்னைக்கு தான் பண்ணணும் இதை. சனிக்கிழமை அன்னைக்கு எர்லி மார்னிங். எர்லி மார்னிங்னா சூரியன் வரும்போது பண்ணால் போதும். ரொம்ப எர்லி மார்னிங்கெல்லாம் பண்ண தேவையில்லை. சூரியன் உதிக்குது இப்போ தான் அப்படின்னும் போது, சூரியன் உதிக்கும் போது பார்த்து பண்ணால் போதும். இதை வந்து இந்த உருண்டைகளை வந்து ஒரு ஸ்பூன் எள்ளு, ஒரு ஸ்பூன் எள்ளு எண்ணெய், ஒரு ஸ்பூன் இந்த சாம்பல், எள்ளு சாம்பல், மூணுத்தையுமே கலந்து ஒரு உருண்டை மாதிரி 10 உருண்டை பண்ணிக்கணும். 10 உருண்டை பண்ணிக்கிட்டு 9 உருண்டையை வந்து காகத்துக்கு வச்சிடணும். மாடியில் போய் நீங்கள் வந்து காகத்துக்கு வச்சுடுங்க. 9 உருண்டை வச்சுட்டு ஒரு உருண்டை மட்டும் இருக்கும் இல்லையா, அந்த ஒரு உருண்டை யாருக்காக செய்கிறீங்களோ அவங்க சாப்பிடணும். இப்போ வந்து இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் தன் குழந்தைக்காக யாராவது செய்கிறாங்க, ஒரு அம்மா செய்கிறாங்க அப்படின்னா அம்மா இதெல்லாமே செஞ்சிடலாம், காக்காய்க்கு வச்சிடலாம். அந்த ஒரு உருண்டையை மட்டும் தன் பிள்ளைக்கு யாருக்காக செய்கிறாங்களோ அவங்களுக்கு கொடுத்துடணும், அவங்க சாப்பிட்டுடணும், அவ்வளோதான். இப்போ வந்து ஆன்மீக ரீதியாக நாட்டம் இருக்கிறவங்க வந்து சனீஸ்வரனை தியானித்து அதை வைங்க காக்கைக்கு. இல்லை எனக்கு அந்த மாதிரிலாம் நம்பிக்கை இல்லை எனக்கு அப்படின்னு சொல்கிறவங்க, அதர் ரிலீஜனில் இருக்கிறவங்க வந்து என்ன பண்ணுறீங்க, என்னுடைய கப நோய்கள் எல்லாருக்குமே ஒரு வயதாகும்போது கப நோய்கள் வர ஆரம்பிக்கும். கப நோய்கள் அப்படின்னா உங்களுக்கே தெரியும், எல்லாமே கபம் கட்டிடுச்சுன்னா என்னெல்லாம் நோய்கள் வருமோ அது கப நோய்கள். என்னுடைய கப நோயிலிருந்து இதை விடுபட நான் உனக்கு வைக்கிறேன் அப்படின்னு சொல்லி மனசார நினச்சிக்கிட்டு நேச்சர்கிட்ட சொல்லிவிட்டு அதில் வச்சுடுங்க. 9 வந்து அதில் வச்சிடுறீங்க, 1 வந்து நம்ம சாப்பிடணும், அவ்வளோதான். ஸோ சாட்டர்டே சாட்டர்டே செஞ்சுக்கிட்டே வாங்க. இது வந்து சாட்டர்டே சாட்டர்டே செய்யும்போது இதனுடைய பலாபலன்கள் ரொம்ப வந்து நல்லா கிடைக்கும் உங்களுக்கு. இது எப்போ சாப்பிடணும்னா காலையில் நம்ம பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்றதுக்கு முன்னாடி சாப்பிட்டுடணும். இதை வெறும் வயிற்றுல சாப்பிட்றணும் இதை. ஸோ இப்போது அம்மா செய்கிறாங்க அப்படின்னா பிள்ளைங்களுக்கு பிள்ளை சாப்பிடணும், அம்மா கிடையாது. அம்மா இதெல்லாமே செஞ்சு காக்கைக்கு வைக்கிறது எல்லாமே அம்மா செஞ்சிடலாம். ஆனால் சின்ன குழந்தையாக இருந்தாலும் சரி, அந்த குழந்தைக்கு வந்து இந்த ஒரு உருண்டையை சின்ன உருண்டையாக கூட பண்ணி கொடுங்க. நீங்கள் பெருசாக பண்ணணும்னு இல்லை, சின்ன உருண்டையாக கூட பண்ணி கொடுங்க. அது வந்து யாருக்காக செய்கிறீங்களோ அவங்க மட்டும்தான் சாப்பிடணும். இப்போ நம்மளுக்கு என்ன கிடைக்கும் இது மூலமாக அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, தோஷம் விலகி சனீஸ்வரனை நம்புகிறவங்களுக்கு தோஷம் விலகி நன்மை கிடைக்கும்.
இல்லை கடவுள் நம்பிக்கை இல்லாதவங்களுக்கு கப நோயிலிருந்து விடுபட்டு ஹெல்த் வந்து நல்லா கிடைக்கும். ஹெல்த்துக்காகவும் பண்ணலாம், ஆன்மீக ரீதியாகவும் பண்ணலாம். இதுவும் வந்து ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு டிப்ஸ். இது எல்லாருமே ரொம்ப ஈஸியாக பண்ணலாம். இது கஷ்டமான முறை எதுவுமே இல்லை இதில். அதனால் ஈஸியாக செஞ்சு பார்த்து எத்தனை வாரம்னும் கணக்கு கிடையாது. உங்களுக்கு 9 வாரம் வச்சுட்டு பண்ணலாம், அப்புறமா கேப் வந்துச்சுன்னா திரும்பி பண்ணலாம். எப்போ இது வந்து வாழ்க்கைக்கு என்றைக்குமே உதவும்படியான முறைகள். அதனால் நீங்கள் இதை எடுத்து வச்சுக்கோங்க. இந்த வீடியோஸ் எல்லாமே எடுத்து வச்சுக்கிட்டு என்றைக்கு உங்களுக்கு தேவையோ ஒரு 9 வாரம் பண்ணுங்கள். இல்லைன்னா இன்னும் ஒரு 9 வாரம் பண்ணுங்கள். இல்லை கேப் விட்டுக்கோங்க, அப்புறம் பண்ணுங்கள். உங்கள் இஷ்டம்தான். இது கண்டினியூவாக நீங்கள் பண்ணணும், வாரம் வாரம் பண்ணணும் அப்படியெல்லாம் கிடையாது. இத்தனை வாரம் பண்ணால் தான் பலன் அப்படிலாம் கிடையாது. நீங்கள் ஒரு ஒரு வாரம் செய்யும்போதும் உங்களுக்கு நடக்கக்கூடிய விசேஷங்களையும் நல்லதையும் நீங்கள் கவனிச்சுட்டே வந்தீங்கன்னா இது போதும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அதோடு நிறுத்திக்கலாம். எப்போவாவது உங்களுக்கு தோணுது, திடீர்னு ஒரு சனிக்கிழமை கையோ நம்ம இது பண்ணலான்னு தோணுது, பண்ணுங்க. எனக்கு ஒரு வாரம் தான் முடியுது, பண்ணுங்க, ஒன்றும் தவறே கிடையாது. எத்தனை வாரம் முடிஞ்சாலும் செய்யலாம். இல்லை ஒரே வாரம் தான் எனக்கு முடியுதுன்னு சொன்னாலும் நீங்கள் செய்யலாம், ஒரு தவறும் கிடையாது இதில். அதனால் எல்லோரும் செஞ்சு இதை பெனிஃபிட் ஆகுங்க. ரொம்ப ஈஸியான, ஏன்னா கப நோயில் அப்படின்றது இன்றைக்கி வந்து எல்லாருக்குமே இருக்குது. கப நோய், கபம் சம்மந்தப்பட்ட நோய்கள் வந்து நிறைய பேருக்கு 90% ஆஃப் the பீப்புளுக்கு இருக்குது. அதனால் கபம் சம்மந்தப்பட்ட நோய்களோடு இருக்கிறவங்க இதையும் செய்யலாம். இதை செய்யும்போது உங்களுக்கு அதற்கு உண்டான பலன் கிடைக்கும். ஏன்னா 9 நீங்கள் காகத்துக்கு வைக்கிறீங்க, 1 நீங்கள் சாப்பிட்றீங்க, 10 உருண்டை செஞ்சுக்கிறீங்க. பெருசாக நல்லா தான் இருக்கும். எள்ளு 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 எண்ணெய் அண்ட் எள்ளு சாம்பல் மூணும் கலந்தது தானே இது, எள்ளு தானே. அதனால் வந்து ஈஸியாகவும் இருக்கும், பெருசாக கஷ்டமும் கிடையாது சாப்பிட்றதுக்கு. யாருக்கும் சின்ன பசங்களும் சாப்பிடலாம். அதனால் பேரண்ட்ஸ் செஞ்சாலும் குழந்தைங்களுக்கு மட்டும் அதை சாப்பிட மட்டும் கொடுத்துருங்க. இது வந்து ரொம்ப ரொம்ப அல்டிமேட்டான ஒரு விஷயம். செஞ்சு பார்த்துட்டு இதனுடைய பலாபலன்களை எங்களுக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். Thank you for வாட்சிங்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஸோ that நாங்கள் போடுற எந்த வீடியோவும் மிஸ் பண்ணாமல் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும்.